இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். இந்த ஆனி மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி ஒரு மாதமா இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் குஷியான ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்க போகுது. இந்த நேரத்தில் உங்களுக்கு தொட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கமாக மாறக்கூடிய ஒரு யோகம் கூட கிடைக்கலாம். அதே போல எந்த மாதிரி விஷயங்களில் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத இதனை தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ விருச்சிக ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த ஆனி மாதம் உங்களுக்கு ஒரு எப்படிப்பட்ட மாதமா இருக்க போகுது, உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான சம்பவங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆனி மாதம் பார்த்தீங்கன்னா விசுவாச வருடம் ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள், என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான யோகம், எந்த மாதிரி விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத இதனை தொடர்ந்து தெரிந்துக்கோங்க. உத்தராயணத்தின் 6வது மாதமாக கடைசி மாதத்தை ஆனி மாதத்தை சொல்லலாம். பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களின் மாற்றத்தை வைத்தே கணிக்கலாம். சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து மாத ராசி பலனை நிர்ணயம் செய்யப்படுகிறது. இந்த ஆனி மாதத்தில் மேச ராசியில் சுக்கிரனும் மிதுனத்தில் புதன், குரு மற்றும் சூரியன் ஆகிய 3 கிரகங்கள் இருக்கின்றனர். சிம்மத்தில் பார்க்கும் பொழுது செவ்வாய் மற்றும் கேது கிரகங்கள் இருக்கின்றனர். கும்ப ராசியில சனி மற்றும் ராகு கிரகங்கள் உள்ளன. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கி இருக்கின்றனர். இதனால விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். ஸோ இந்த நேரத்துல நீங்க எந்த அளவுக்கு முழு முயற்சி போடுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு காலகட்டமா உங்களுக்கு ஆனி மாதம் இருக்கலாம். ஜூன் 22ஆம் தேதி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போகிறார். ஜூன் 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சியாக போகிறார். இந்த ஆனி மாதத்துல இவை இரண்டும் தான் மிகப்பெரிய கிரக மாற்றமாக அமைகிறது. மற்றபடி பார்க்கும் பொழுது அனைத்து வருட கிரகங்களும் அந்தந்த இடத்திலே அமர்ந்திருக்கின்றனர். இந்த ஆனி மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றம் என்னங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் தற்போது 10ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்களுடைய அந்தஸ்து, புகழ் இதனால உங்களுக்கு அதிகரிக்கும். 10க்கு அதிபதியான சூரியன் 8இல் இருப்பதால் ஒரு விஷயத்தை அடைவதற்கான நீங்க கொடுக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கலாம். ஸோ இந்த ஆனி மாதம் நீங்க ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த விஷயத்திற்காக நீங்க பல முயற்சிகளை செய்ய வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். பண வரவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் நன்றாக இருக்கலாம். அதற்கு மேல் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மேல் செலவுகளும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
ஸோ பணவரவு எந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கோ அதற்கு ஈக்குவலாக, அதாவது அதற்கு மேலேயே உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அதே போல் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீங்க முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். அதாவது நீங்க ஒரு விஷயத்தை செய்ய ஏதாவது ஒரு முயற்சி ஏதாவது ஒன்று செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகலாம். ஒவ்வொரு காரியத்திலையும் ஒரு முறைக்கு இருமுறை இறங்கினால் மட்டுமே அது நடக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது எடுத்தவுடனே அந்த காரியம் நடந்து முடியும் அப்படின்ற ஒரு சூழல் உங்களுக்கு கிடைக்காது. அதற்காக நீங்கள் ஒரு 10 முறையாவது முயற்சி செய்தால் மட்டுமே அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கலாம். சனி இருப்பதால் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதில் வெற்றி உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இது மிகவும் தாமதமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். விவசாயிகளுக்கு சுமாரான வருமானம் ஏற்படலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னதான் நல்ல விஷயம் நடந்தாலும் அனைத்து விஷயத்திலும் ஏதாவது ஒரு வகையில் தடை, தடங்கள், தாமதங்கள் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ என்னதான் தடை, தடங்கள், தாமதம் வந்தாலும் அனைத்துமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலனை மட்டுமே கொடுக்க போகுது. தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அக்கறை அவசியம். உங்களுடைய உடல் நிலையில் மிகுந்த கவனம் இருப்பது நல்லதுங்க. காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையவே விருச்சிக ராசி நேயர்களுக்கு இருக்கின்றன. ஏற்கனவே காதல் உறவில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு திருமணம் கைகூடி நடக்கலாம். எதிர்பாராத பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். திடீர் திடீரென மகிழ்ச்சியான திட்டங்களை இடுவீர்கள். பங்குச் சந்தையில் முதலீடு செய்பவர்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நிதானமாக நீங்க முடிவுகளை எடுக்கலாம். அதே போல 5க்கு அதிபதியான குரு 8ஆம் இடத்தில் இருப்பதால் யூக வணிகங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். நீண்ட நாட்களாக குழந்தைக்காக காத்திருக்கக்கூடிய நேயர்களுக்கு பொறுமையாக நிதானமாக இருப்பது அவசியம். குழந்தைகளால் தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகலாம். குழந்தைகளை விட்டு நீங்கள் பிரிந்திருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் உண்டாவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். உத்தியோக ரீதியாக பார்க்கும் பொழுது விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் நீங்க சாதிக்க வேண்டிய அனைத்துமே சாதிக்கக்கூடிய ஒரு எண்ணம் உங்களுக்கு உருவாகும். அதனால உத்தியோக ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய புகழ் பாராட்டு உங்களுக்கு தேடி வரலாம். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பா இருக்கிறது. நீங்கள் செய்யும் வேலைகளுக்கு உரிய அங்கீகாரம் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கலாம். அரசு துறை, தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் நல்ல காலகட்டமாக இருக்கலாம்.
தொழிலில் எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது சக ஊழியர்கள், மேல் அதிகாரிகள் பெரிய அளவில் உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு சூழல் ஏற்படாது. இதனால உங்களுக்கு பணி பளு, வேலை அழுத்தம் உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா சனி 5ஆம் இடத்தில் இருப்பதால் வேலையை விடக்கூடிய விஷயத்தில் மிகுந்த கவனம் அவசியம். ஸோ இந்த மாதிரி மனக்குழப்பங்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த ஆனி மாதம் அமையலாம். தொழிலில் பார்க்கும் பொழுது நல்ல முன்னேற்றம் உண்டாகலாம். 8ஆம் இடத்தில் சூரியன் குரு இருப்பதால் உழைப்பு மற்றவர்களுக்கு பயன்படும். அதாவது உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு பயன்படுதோ இல்லையோ, ஆனால் மற்றவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள் உதவலாம். பணம் யாருக்காவது கொடுத்திருந்தால் அந்த பணம் அங்கேயே லாக் ஆவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. அதனால பண ரீதியான விஷயங்களில் விருச்சிக ராசி நேயர்கள் அதீத கவனத்துடன் செயல்படுவது நல்லதுங்க. பண ரீதியான உதவிகள் இந்த காலகட்டத்தில் யாராவது கேட்டிங்கன்னா நீங்கள் உதவாமல் இருப்பதே உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அப்படியே நீங்கள் உதவணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு சிக்கல் பிரச்சனை கண்டிப்பாக ஏற்படும். இதனால் பணம் விஷயத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் ஜாக்கிரதையாக செயல்படுவது அவசியம். அரசாங்கத்தால் உங்களுக்கு நன்மைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். தொழில் தொடங்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல லாபம் கண்டிப்பாக கிடைக்கலாம். நட்பு வட்டாரம் பெரிய அளவில் உங்களுக்கு விரிவடையும். நல்ல நண்பர்களால் ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கலாம். 8ஆம் தேதிக்கு பிறகு அற்புதமான ஏற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். அதே போல விருச்சிக ராசியில கலைத்துறையில இருக்கக்கூடிய நேயர்களுக்கு புகழ் அந்தஸ்து கண்டிப்பா உங்க வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வருமானங்கள் இதனால உங்களுக்கு அதிகரிக்கும். ஏற்றுமதி செய்யக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கலாம். ஸோ இந்த காலகட்டம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அதிக நன்மை ஏற்படக்கூடிய ஒரு பாசிட்டிவான காலகட்டமாக, ஒரு பாசிட்டிவான ஒரு மாதமாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையலாம். ஸோ இந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு விருச்சிக ராசி நேயர்கள் நடந்து கொண்டாலே உங்களுக்கு அதிகப்படியான தொந்தரவுகள், பிரச்சனைகள் எதுவுமே இருக்காதுங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் எந்தவித பிரச்சனை, தடங்கள் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா முக்கியமாக அதற்கு நீங்கள் ஒரு பரிகாரம் கண்டிப்பாக செய்யலாம். ஸோ என்ன பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் குல தெய்வத்தை வழிபடுவது உங்களுக்கு அற்புத பலனை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல துர்க்கை காளியம்மனை வழிபடுவது அதீத மேன்மையை உங்களுக்கு அள்ளி கொடுக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவதனால உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான திங்கிங் கண்டிப்பாக கிடைக்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் பாசிட்டிவாக இதனால் உங்களுக்கு மாறலாம். ஸோ முடிந்த அளவுக்கு விருச்சிக ராசி நேயர்கள் குல தெய்வத்தை முக்கியமாக வழிபடுவது ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட ஒரு மாதமாக இருக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. கண்டிப்பாக நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நீங்கள் இந்த பலனுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.